நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு சூப்பரான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்திய ரிசர்வ் வங்கி தற்போதைய நிதி ஆண்டிலேயே ரெப்போ விகிதத்தை 100 அடிப்படை புள்ளிகள் குறைக்கும் என்று பொருளாதார வல்லுநர்கள் கூறுகின்றனர். ரிசர்வ் வங்கி கவர்னர் சஞ்சய் மல்ஹோத்ராவின் சமீபத்தில் ரெப்போ வட்டி விகிதத்தை இரண்டு முறை தலா 25 பிபிஎஸ் புள்ளிகள் குறைத்து அறிவிப்பு வெளியிட்டார். இந்த ரெப்போ விகிதம் தற்பொழுது 6% உள்ளது. அடுத்த கட்டமாக 2025ஆம் ஆண்டின் இறுதிக்குள் 100 பிபிஎஸ் புள்ளிகளை குறைக்க ஆர்பிஐ திட்டமிட்டுள்ளது. அதாவது ஜூன், ஆகஸ்ட், அக்டோபர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் நடைபெறும் ஒவ்வொரு கூட்டத்திலும் 25 பிபிஎஸ் புள்ளிகள் குறைக்கப்படும் என்று ஆர்பிஐ பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். சோ வந்து பாத்தீங்கன்னா இந்திய ரிசர்வ் வங்கி ஏற்கனவே பிபிஎஸ் புள்ளிகளை குறைச்சிருக்காங்க. இதன் காரணமாக ரெப்போ வட்டி விகிதம் குறைக்கப்பட்டது. ஸோ லோன் வாங்கியவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வாங்கின லோனுக்கான வட்டி விகிதமும் குறைக்கப்பட்டிருக்கு. இந்நிலையில் இந்த ரெப்போ விகிதமானது மேலும் குறைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருப்பதாக பொருளாதார வல்லுநர்கள் கூறுகின்றனர். அதாவது இந்த ஆண்டு இறுதிக்குள் 100 அடிப்படை புள்ளிகள் இந்த ரெப்போ வட்டி விகிதமானது குறைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது லோன் வாங்கின எல்லாருக்குமே நன்மை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. கண்டிப்பா இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.